Hello viewers, Pandian store today episode. இந்த இடத்துல ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. பணத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரியாத பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. சரி, நம்ம மீனாக்கிட்டயாச்சும் கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜீவா நினைக்கிறாங்க. உடனே ஜீவா இருந்துட்டு, மீனா நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும், என்ன ஹெல்ப்பு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இது மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், இதுக்கான இவ்வளோ தயங்கிட்டு இருக்க இந்த அப்படின்னு கொடுக்குறாங்க. மீனா நான் உண்மையை சொல்லிட்டு வாங்குறேன், ஏன்னா உண்மையை சொல்லாத உங்ககிட்ட வாங்குறது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு வாங்க. இது மாதிரி வந்து மயிலுவும் அண்ணனும் ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிருக்காங்க. ஆமாம், இப்போ அதில் என்ன பிரச்சனைன்னு வாங்க. இல்லை மீனா, போன இடத்துல கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன சொல்லிட்டு இருக்கடா, என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு ஒன்று செந்தில் இருந்துட்டு, இல்லை இங்கே எல்லாத்துக்குமே சேர்த்து மயில 5000 தானே சொன்னாங்க. ஆமாம் 5000 தான் சொன்னாங்க. ஆனால் 5000 இல்லை, அது வாடகைக்கு மட்டும்தான் 5000, மொத்தமாக சேர்த்து 20,000 ஆச்சு. என்னது 20 அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. டேய் இங்கே பாருடா, செக் பண்ணி பார்த்தா கீழே தெரியுது அமௌண்ட், அது தெரியலையா? ஆமாம் தெரியுது, மயிலை ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு தெரியலேன்னுவாங்க. டேய் பாத்தியா, எல்லாருமே வந்து மயிலை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடினாங்க. மெயினாலும் மாமா, இப்போ மாமாக்கு இது பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கணுவாங்க. அதுக்கா பணம் கேட்குற, அப்போ நான் தரமாட்டேன். என்ன மீனா தரமாட்டேன், ஏன்னா என்னெல்லாம் மயில ஆட்டம் போட்டாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு வேணும் தான், அவ்வளோ சீக்கிரம்லாம் நான் இதை தரமாட்டேன்னுவாங்க. இங்கே பாருடா, அவங்க கண்டிப்பாக மாட்ட போகிறாங்கன்னுவாங்க. என்ன ஒரு பொய் பண்ணியிருக்காங்க பாத்தியான்னுவாங்க. மீனான்னுவாங்க. டே போடா அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுடுறாங்க. அப்புறம் மீனா இருந்துட்டு, இந்த மயிலுக்கு இதெல்லாம் தேவைதான், என்னென்ன ஆட்டம் போட்டுருக்கா அவன்ட்டால சொல்லி மீனா ரொம்ப கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய மாமா கிட்ட பணமே கிடைக்கலன்னுவாங்க. அப்புறமா வந்து மீனா, ராஜ், கோமதி எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டுக்கு இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. கோமதி டி எங்ககிட்டே எங்கடா இருக்குன்னுவாங்க. மீனா முறைச்சிட்டு இருக்காங்க. டி வெளியே வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவை கூட்டிட்டு போறாங்க. டி என்னடா ஆச்சு மாமா, இது மாதிரி மீனாக்கு விஷயம் தெரியும்ன்றாங்க. ஏன்டா சொன்னேன்னுவாங்க. வேற என்ன பண்றது, வேற வழி இல்லாத மீனா கிட்ட சொல்லிட்டேன்னுவாங்க. ஐயோ இப்போ என்னடா பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அப்புறம் செந்தில் அவங்க மாமா எல்லாம் வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. மீனா இருந்துட்டு ரொம்பவே நக்கலா வந்து அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருப்பாங்க. உடனே ராஜி என்னாச்சுன்னு கேட்கவும் நடந்த விஷயம்னு சொல்றாங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சா? ஆமா ராஜி, ஆனா இந்த விஷயத்தை பத்தி நாம சொல்லக்கூடாது, நாம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், நம்ம என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆமாக்கா நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி கால் பண்ணுவாங்க பாண்டியன், சொல்லுங்கப்பான்னு வந்து செந்தில் பேசுறாங்க. கடைக்கு வர, சரி ஓகே நானும் வரேன், நீ அப்பா வந்தா என்ன சொல்லுவாங்க, நான் சும்மா தானே வரேன் வாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. ஓ நீங்க 3 பேரும் ஊர் சுத்த தான் போயிருந்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் சொல்றாங்க. அப்புறம் வெளியே ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது பாண்டியனுடைய ஃபோன் எடுத்து வச்சுக்கிறாங்க. டேய் என் ஃபோன் அங்கே இருந்துச்சு, இங்கே காணமேன்ட்டு அவங்களுடைய மாமா சொல்றாங்க. சரி நான் வீடு வரைக்கும் போய் சாப்பிட்டு வர, ஃபோன் வந்து எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. கதிருடைய மாமா எங்க ஃபோனை காணோம் அப்படின்னு தேடிட்டு இருப்பாங்க. ஃபோன் என் கையில இருக்கு, இது என்னடா பண்ண போறேன்றாங்க. நான் கல்லால இருந்து வந்து காசு எடுக்க போறேன்றாங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க சொல்ல வேண்டான்றாங்க. உடனே செந்தில இருந்துட்டு, டி வேணடா கதிரு, பெரிய பிரச்சனை ஆயிட போகுது, கணக்கு வழக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிடும்னுவாங்க. அண்ணன் அதெல்லாம் தெரியாது, நீ கவலைப்படாத, நான் ஒரு 1000 ரூபாய் இல்லை 2000 ரூபாய் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்து நான் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஐயோ இவன் என்ன பிரச்சனையை கொண்டு வர போறானே தெரியலன்ட்டு அவங்க மாமாவும் செந்திலும் ரொம்ப பயத்திலே இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.